அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக நினைவு கூறுகின்றேன். சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் ஒன்று முதல் மூன்று வசனங்களில் வாசிக்கின்றோம். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். என்ன அற்புதமான விஷயம் பார்த்தீர்களா? யாருக்கெல்லாமோ உங்க வாழ்க்கையில காத்திருந்து ஏமாற்றத்தையும் வேதனையும் சந்தித்திருக்கிறீங்க. உங்கள் ஆண்டவராகிய தெய்வம் உங்களுக்காக உயிரே கொடுத்த ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திரு. உன் பக்கமாக சாய்ந்து உன் கூப்பிடுதலை கேட்பார், உன் மன்றாட்டை கேட்பார். தாவீது சொல்கிறான், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்த என்னை தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தி என் தேவனை துதிக்கும் புது பாடலை தந்தார். ஆண்டவர் துதிக்கிற ஒரு புது பாடலை தருவார். பொறுமையோடு அவர் காத்திரு, ஜெபம் பண்ணுங்கள், மனம் விட்டு பேசுங்கள், ஒரு பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் பக்கமாக சாய்வார், உங்கள் கூப்பிடுதலை கேட்பார். உளையான சேற்றிலும் பயங்கரமான குழியிலும் தூக்கி எடுத்து கண்மலை மேல் உயர்த்துவார். தேவன் அப்படி செய்வார். தம்பி தங்கச்சி, ஒரு மனம் அவர் காத்திருக்க ஒரு ஒப்பு கொடுப்பாயா? பரிசு ஒப்பு கொடுப்பாயா? உனக்காக நான் ஜெபம் பண்ணட்டும். தாவீது பொறுமையோடு காத்திருந்தான் உமக்காக. அவன் பக்கமாக திரும்பி கூப்பிடுதலை கேட்டு உளையான சேற்றில் பயங்கரமான குழியிலை சிக்கியிருந்த அவனை தூக்கி எடுத்தீரே. யாருமே அந்த குழிக்குள் இறங்க முடியாது, அந்த சேற்றுக்குள் இறங்க முடியாது. நீர் இறங்கி தூக்கி எடுத்தீரே, கண்மலை மேல் நிறுத்தினீர் ஐயா. உங்க பிள்ளைகளும் உமக்காக பொறுமையோடு காத்திருந்து ஆண்டவரே உங்களிடத்தில் ஜெபிக்கட்டும். இந்த ஜெபத்தை கேட்டு நீர் உங்க பிள்ளைகள் பக்கமாக திரும்பி கூப்பிடுதலை கேளும், மனம் இறங்கி கேளும் அப்பா. அப்படியே செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.